Madan, Vinod, Sundar வாப்பா உள்ள வாப்பா, டியூட்டி போட்டுங்க.
ஹலோ அன்பு பெருமக்களே, P K R college P K R college P K R Gopi P K R காலேஜினுடைய விளையாட்டு அணியில் ஆடுகின்ற அணிகள் புவனேஸ்வரி என்கிற வீராங்கனை sub junior, junior, senior, senior தேசிய போட்டி பங்கு பெற்று தமிழகத்திற்கும் ஈரோட்டுக்கு பெருமை சேர்த்தவர். அவருக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகின்றது. இரண்டு மெடலை பெற்றிருக்கின்றார். அதே மாதிரி பல்கலைக்கழக பெரியார் மாவட்ட பல்கலைக்கழக போட்டியிலும் பாரதியார் யூனிவர்சிட்டி பங்கு பெற்று சிறப்பித்தவர் புவனேஸ்வரி. திருமலை ஆமா, புவனேஸ்வரி ஆமா, புவனேஸ்வரி வா. இந்த வீராங்கனை சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் போட்டி தேசிய பங்கு பெற்று பதக்கம் வென்றவர். பல்கலைக்கழக போட்டியில் பரிசு பெற்ற வீராங்கனை என்பதை பெருமை தெரிவித்தும் சிறப்பாக ஆடக்கூடிய வீராங்கனை. டாப் ரைடர்.
சகோதரியுடைய புகைப்படம் வந்து நாங்க முன்கூட்டியே எங்க அடிச்ச பேனர்ல தவற விட்டுருந்தோம். எங்க அணியில் இருக்கிற ஒரு பாப்பா தான் எல்லாரும் போட்டோ போட்டிருக்கீங்களே, புவனாக்கா போட்ட போடுங்கன்னு சொல்லி எங்க என்ட்ரன்ஸ்லயே வச்சாங்க. ஸோ எங்க சகோதரிக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் சுதாகரன் அவர்கள் வீராங்கனைக்கு சிறப்பு செய்வார்.
தமிழகத்தின் star raider Bhuvaneswari P K R Gobichettipalayam.
அப்போ டைம்ல போயிட்டு ஹலோ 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 பேசிருக்காத. ஏய் வினோத் போய் போய் ஹலோ கொஞ்சம் அடிபட்டு சார் ப்ளீஸ் சார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் சென்ற வாரம் நடைபெற்ற போட்டி அகில இந்திய கபடி போட்டியில் இரண்டாம் பரிசு நான்கு லட்சம் பெற்ற அணி பி கே ஆர் கோபிச்செட்டிப்பாளையம். அரையிறுதி போட்டியில் இந்தியாவில் தலை சிறந்த அணி சாய் குஜராத் அணியை வென்று இறுதி போட்டி வரைக்கும் சென்று நான்கு லட்சம் பரிசை பெற்ற பி கே ஆர் கோபிச்செட்டிப்பாளையம் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
பாத்தியா?
அந்த அணியை வழிநடத்தக்கூடிய அண்ணன் பழனிசாமி அவர் தமிழகத்தில் மிகவும் மூத்த பயிற்சியாளர், சீனியர் என்பதை இவர்கள் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
வியாசா தென்காசி, டிஜிஎம் கள்ளக்குறிச்சி. அடுத்து ஆடுவதற்கு தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். டிஜிஎம் கள்ளக்குறிச்சி, வியாசா காலேஜ் தென்காசி. அதனைத் தொடர்ந்து எதிர்நீச்சல் அரியலூர், ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு. அதனைத் தொடர்ந்து ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு, எதிர்நீச்சல் அரியலூர்.
விளையாடுகின்ற வீராங்கனை ரேணுகா தேவி. ரேணுகா தேவி சிறந்த ஒரு ரைடர், தமிழகத்தில் தலை சிறந்த ஸ்டார் ரைடர் ரேணுகா தேவி.
எங்க எல்லாம் மறைஞ்சுனுக்குறாங்க, எனக்கு ஒன்றுமே தெரில.
பிகேஆர் ஒன்பது, கேகேசி ஜூனியர் நான்கு.
பங்கமாக கவர் ஆகிது பாரு அது.
பத்து நான்கு. போனஸ் பாயிண்ட் கேகேசி பத்து ஐந்து.
பாடுபவர் ரேணுகா தேவி. தமிழகத்தில் பிரபலமான ஒரு ரைடர் ரேணுகா தேவி.
இவர் கடந்த முடிந்த சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களில் இரண்டாவது இடத்தை பெற்ற வீராங்கனை ரேணுகா தேவி. தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த விளையாட்டு வீராங்கனை ரேணுகா.
மதிரா பேகம் முதலிடம், இரண்டாவது இடம் புள்ளிப்பட்டியல் ரேணுகா தேவி.
இதனைத் தொடர்ந்து ஆட போகின்ற அணிகள் Vyasa college Tenkasi, T G M Kallakurichi. அதனைத் தொடர்ந்து எதிர்நீச்சல் அரியலூர், ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு. ஹலோ, பதினாறுக்கு ஆறு. பாஸ்கர்ண்ண ஆரம்பிங்க சார். பாஸ்கர்ண்ண. Vyasa college Tenkasi, T G M Kallakurichi.
இருபத்தி மூன்றுக்கு ஒன்பது முன்னிலையில் பிகேஆர். போனஸ் புள்ளியா? போனஸ் பிளஸ் ஒன் புள்ளி. Bonus plus one K K C bonus plus one இரண்டு புள்ளிகள். மீண்டும் இரண்டு புள்ளிகள் கே கே சி.
கடைசி மூன்று நிமிடம். Vyasa Tenkasi, T G M Kallakurichi. Last two minutes. Vyasa Tenkasi, T G M Kallakurichi.
டேய் டேய் நான் ப்ளூடூத்ல அட்டன் பண்ணி பேசுகிறேன். அதாவது நான் கேமரா சொல்கிறா, ப்ளூடூத்ல அட்டன் பண்ணு. சொல்கிறா சொல்கிறா. இதோ கபடி கேம்டா, கபடி கபடி கேம் லைவ் போட்டுருக்கேன். குடியாத்தம். ஆ
Hello,
ஆ Gudiyatham தான். இது புது பஸ் ஸ்டாண்டு. ஆ ஏன்? ஆ.
Vyasa Tenkasi, T G M Kallakurichi உடனடியாக ஆடுகளம் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எதிர்நீச்சல் அரியலூர், ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு. ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு எதிர்நீச்சல் அரியலூர்.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம் முடிவடைய லாஸ்ட் ஒன் மினிட்.
போட்டி முடிஞ்சிச்சு. வியாசா தென்காசி, டிஜிஎம் கள்ளக்குறிச்சி. உள்ள தயவு செஞ்சு டிஜிஎம் கள்ளக்குறிச்சி, வியாசா தென்காசி.